அதாவது ரொம்ப பழசு, எனக்கு தெரிஞ்சு ஒரு 60-70 வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சதுங்க. என்னோட கணிப்புக்கு இதுக்கு ஒரு 100 ஆண்டு இது இருக்குங்க. 100 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த தொழிலெல்லாம் தொடங்கப்பட்டதாக பெரியவங்க சொல்லியிருக்காங்க, பழைய இவங்க தலைவர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அது கேள்விப்பட்டிருக்கிறோம்.
இதோடைய பரப்பளவு எவ்வளோ இருக்குங்க ஐயா?
இது இருக்குங்க, ஒரு 15 ஏக்கரா இருக்குங்க.
15 ஏக்கர். எத்தனை கடைகள் இருக்குங்க?
கடை இருக்குங்க, ஒரு 60-70 கடை இருக்குங்க.
60-70 கடைகள்.
70 கடை இருக்குங்க.
ஸோ இதுக்கு இந்த கடைகளில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காய்கறிகள் அங்கே வச்சுருப்பாங்களா ஐயா?
அப்படி இல்லைங்க.
ஆ
அதாவது வந்து எல்லா மண்டியிலும் எல்லா காய்கறியிலும் வருங்க.
ஆ
அதில் சில மண்டிகளில் வந்து சில ஐட்டம் இது மட்டும்தான் பண்ணுவாங்க. ஆனால் டோட்டலாக வந்து மைதானத்தில் எல்லா கடையிலும் எல்லா பொருளும் வருங்க. எல்லாருக்கும்.
இதுக்கு வந்து எப்படிங்க புதுசாக ஒருத்தவங்க உள்ளே வந்து ஒரு நாங்களும் ஒரு மண்டி ஆரம்பிக்கணும்னா அதுக்கு எப்படி பர்மிஷன் வாங்கிட்டு வரணுங்களா எப்படிங்க ஐயா?
ஆமாங்க, இதுக்கு வந்து நம்ம சங்கத்து மூலிமா அவங்க வந்து பர்மிஷன் வாங்கி தான் உள்ளே செயல்பட முடியுங்க.
ஓகே ஓகே. அதுக்கு எவ்வளோ பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க ஐயா புதுசாக வரவங்களுக்கு?
அது இப்போ வந்து ஒரு 25,000 ரூபா நாங்கள் வந்து டெபாசிட் தொகையாக அது வாங்கிக்குவாங்க.
ஆ.
25,000லேருந்து 50,000 ரூபா அவங்க செய்கிற இதை பொறுத்து.